ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இனிமே நீங்கள் இல்லாமல் இந்திய அணி உருவாக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எத்தனை காலத்துக்கு தான் இவங்களை நம்பிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமாக நம்ம முன்னாள் அதிரடி வீரர் யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு சில பல அட்வைஸ்கள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் என்ன குத்தாரு ஏது குத்தாரு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா கடந்த ஸ்ரீலங்கா சீரீஸ் வந்து ஒரு மோசமான ஒரு தோல்வி அடைஞ்சாங்க, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நம்ம யுவராஜ் சிங் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் ரோஹித் சர்மா விராட் கோலி நம்பினே இருப்பீங்க? அவங்க அடிக்கலைன்னா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்களா ஜெயிக்க மாட்டீங்களா? மேக்ஸிமம் போட்டி எடுத்து பார்த்தா ரோஹித் சர்மாவோட பங்களிப்பு நிறைய இருக்குது, விராட் கோலியோட பங்களிப்பு நிறைய இருக்குது. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் ஏன் இந்திய அணி ஆட மாட்டுறாங்க? இந்த ஸ்ரீலங்கா சீரீஸில் கூட ரோஹித் சர்மா அடித்தார், மற்றபடி விராட் கோலி சொல்கிற அளவுக்கு ஆள் இல்லை. அவங்க ரெண்டு பேர் ஒன்றா ஆடி இருந்தால் கண்டிப்பாக மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இவங்க ரெண்டு பேர் ஆடலைன்னா வேறு யாரும் ஆடுறதுக்கு இல்லையா இந்திய அணியில்? ஏன் இவங்க ரெண்டு பேர் நம்பி இருக்கீங்க? இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இந்திய அணி கண்டிப்பாக உருவானா மட்டும்தான் இந்திய அணி ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுவராஜ் சிங் பேசியிருக்காப்புல. அவர் சொல்கிற மாதிரியும் கரெக்டான விஷயம் தாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா அவரோட கடமை கரெக்டாக பண்ணார். நம்ம ரோ விராட் கோலி அவர் கொஞ்சம் ஆடி இருந்தாருன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி அடித்தார்னா கண்டிப்பாக மேட்ச் வின் பண்ணியிருப்போம், அந்த தொடரை கூட வின் பண்ணியிருப்போம். பட் அவர் ஆடல. சரி, அவர் ஆடல, மற்ற பேட்ஸ்மேன் இருக்காங்களா? கேஎல் ராகுல் இருக்கார், ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார், அப்புறம் ரிஷப் பந்தெல்லாம் லாஸ்ட்டில் லாஸ்ட் மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்புறம் நல்ல ஆல்ரவுண்டர்லாம் இருக்காங்க. கில் அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு தெரியல, ஆனால் ஓப்பனிங் மட்டும் இறங்கிக்கிறாரு. இத்தனை பேட்ஸ்மேன் இருந்து ஏன் அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கம்மி ஸ்கோர் அடிக்கலான்னு சொல்லிட்டு அவருக்கும் பர்சனலாக வருத்தம் இருக்குது, ரசிகர்களுக்கும் இருக்குது. ஏன்னா ஒரு ஈஸி ஸ்கோரே சேஸ் பண்ண முடியாத போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் இந்திய அணி எப்படி இருக்குன்னு நினச்சாலும் இன்னும் கூட எனக்கு பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்ரீலங்கா நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். முன்னாள் அந்த அதிரடி வீரர் சங்ககரா, ஜெயவர்தன, மல்லிங்கா, தில்ஷான் இவங்க ரெண்டு பேர், இவங்க நாலு பேர் போயிட்டதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா ரொம்பவே ஒரு பின்னடைவாக போயிட்டாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் கூட அதுலேருந்து மீண்டு வரல. அதே போல் இந்தியாவும் ஆகிடக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் வேண்டுறாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா விராட் கோலி ஒன்று எத்தனை காலத்துக்கு தான் இந்தியன் டீமில் விளையாடுவாங்க. அவங்க போயிட்டதுக்கு அப்புறம் இந்தியாவை யார் காப்பாற்றுது, அவங்களோட ஸ்பாட், அவங்களோட இடத்த யார் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கேள்வி இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் ஒரு நல்ல கிரிக்கெட் விளையாடினா மட்டும்தான் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்லலாம் ரோஹித் சர்மா போயிட்டாருன்னா கில்லு ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் ஆடுவாங்க, ஒன் டவுன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்துடுவார், இவர் வந்துடுவார். ஓகே, அந்தந்த பொசிஷன் ஆடுறது பிரச்சனை இல்லை. பட் அந்த பொசிஷன்லாம் அவங்க சரியாக இருந்து சாதிக்கணும், அதுதான் பெரிய விஷயம். மேக்ஸிமம் விராட் கோலி ரோஹித் சர்மா போயிட்டாங்கன்னா இந்திய அணி நினச்சா எனக்கு பயமாக தான் இருக்குது. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டெவலப் ஆகி வருது, ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கம்பீர் கையில் தான் இப்போ இருக்குது ஒரு ஃப்யூச்சர் உருவாக்க வேண்டியது. அதனால் நம்ம கௌதம் கம்பீர் சேர்ந்து ரோஹித் சர்மாலாம் எந்த மாதிரி இந்திய அணி ஃப்யூச்சர் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியில் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யார் கம்பேக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.